வணக்கம், ஜோதிடர் உமாராணி, சேலம். இன்னைக்கு வந்து குரு பயிற்சி பலனை பார்க்கலாங்க. கடக ராசிக்கு குரு பயிற்சி பலன் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கலாங்க. இப்போ கடக ராசிக்கு குரு பயிற்சி வந்து எந்த மாதிரி பலன் கொடுக்கும் அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி குரு பகவான் என்னைக்கு பயிற்சி அடைகிறாரு, நேரத்தை பற்றி சொல்லிட்டு அதுக்கப்புறம் கடக ராசிக்கு என்ன மாதிரி பலன் தருவார் அப்படின்னு விரிவாக இந்த பதிவில் பார்க்கலாம். சரிங்களா? இப்போ குரு பயிற்சி என்னைக்கு அப்படின்னு எடுத்துக்கிட்டோன்னா, இது திருக்கணித பஞ்சாங்கப்படி நான் சொல்கிறேன். திருக்கணித பஞ்சாங்கப்படி விசுவாசு தமிழ் வருடம் உத்தராயணம் புண்ணிய காலம் தமிழ் மாதமான சித்திரை மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி, ஆங்கில மாதம் அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா பதினாலு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை இரவு பத்து மணி முப்பத்தி ஆறு நிமிட அளவில் குரு பகவான் ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு சஞ்சாரம் செய்கிறாருங்க. அதாவது பயிற்சி அடைகிறாரு. அவர் என்ன பாதத்தில் பயிற்சி அடைகிறாரு அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா, குரு பகவான் மிருகசீரிடம் இரண்டாம் பாதத்தில், அதாவது ரிஷப ராசியில வந்து குரு பகவான் மிருகசீரிடம் இரண்டாம் பாதத்துல இருந்து மிதுன ராசிக்கு மூன்றாம் பாதம், மிருகசீரிடம் மூன்றாம் பாதத்துக்கு சஞ்சாரம் செய்கிறாருங்க. சரிங்களா? இப்போ வந்து அதிசாரமாக குரு பகவான் வந்து கடக ராசிக்கும் வராரு. அது எப்போ அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா, ஐப்பசி மாதம் ஒன்றாம் தேதி, அதாவது ஆங்கில மாதம் அப்படின்னு எடுத்துக்கிட்டா பதினெட்டு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை இரவு ஏழு மணி நாற்பத்தி ஏழு நிமிட அளவில் குரு பகவான் அதான் அதிசாரமாக தன்னுடைய உச்ச வீடான கடக ராசிக்கு சஞ்சாரம் செய்கிறாரு. சரிங்களா? இப்போ கடக ராசியில இருந்து திருப்பியும் இருந்த வீடான மிதுன ராசிக்கு எப்போ பின்னோக்கி நகர்றாரு அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா, கார்த்திகை மாதம் பத்தொம்போதாம் தேதி குரு பகவான் வந்து அந்த கடக ராசியில வக்கரகதியில் இருப்பார். வக்கரகதியில இருந்து மிதுன ராசிக்கு சஞ்சாரம் செய்கிறாரு இல்லைங்களா? அது அதோட தேதி நான் இப்போ விரிவாக சொல்கிறேன். கார்த்திகை மாதம் பத்தொம்போதாம் தேதி, அதாவது ஆங்கில மாதம் அப்படின்னு எடுத்துக்கிட்டா ஐந்து பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை மாலை ஐந்து மணியில் ஐந்து மணி இருபத்தி ஐந்து நிமிட அளவில் குரு பகவான் வக்கரகதியில இருந்து பின்னோக்கி தான் இருந்த வீடான மிதுன ராசிக்கு பின்னோக்கி செல்லக்கூடிய அமைப்புங்க. இது வந்து குரு பகவான் வந்து இந்த ஒரு வருட காலம் இந்த அமைப்புல தான் இருப்பார். இந்த குரு பகவான் வந்து கடக ராசிக்கு என்ன மாதிரி பலாபலன் தருவார் பற்றி பார்க்கலாங்க. ஏன்னா இந்த ஒரு வருட காலம் வந்து அந்த குரு பகவான் வந்து லாபஸ்தானத்தில் கடகராசிக்காரங்களுக்கு இருந்திருக்கு. அவங்களுக்கு லாபஸ்தானத்திலிருந்து ஓரளவு நல்ல பலன்களே குரு பகவான் கொடுத்துருப்பார். அந்த குரு பகவான் இப்போ விரயஸ்தானமான ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துக்கு வராரு. என்ன மாதிரி பலன் தருவார் அப்படின்னு இந்த பதிவில் முழு முழுமையாக பார்க்கலாம். இப்போ அந்த குரு பகவான் பாருங்க, கடக ராசிக்கு என்ன ஆதிபத்தியம் பெறாரு, என்ன மாதிரி அமைப்பு அப்படின்னு பார்க்கலாம். இப்போ கடக ராசி அதிபதி யாரு? சந்திர பகவான் ஆவாருங்க. அந்த வீட்டுக்கு கடக ராசிக்கு உச்ச கிரகமான குரு பகவான் ஆவார். அந்த குரு பகவான் அங்கே என்ன ஆதிபத்தியம் அப்படின்னு எடுத்துக்கிட்டான்னா கடக ராசிக்கு வந்து ஆறு ஒன்பது பாக்கியாதிபதியாக வரக்கூடிய குரு பகவான் அவங்கள அவங்களுக்கு பன்னிரெண்டாம் இடமான விரயஸ்தானத்துக்கு சஞ்சாரம் செய்கிறாரு. இந்த குரு பயிற்சி வந்து அவங்களுக்கு என்ன மாதிரி பலனெல்லாம் தரும் அப்படின்னா, குரு பகவான் ஆறாம் அதிபதியாக இருந்து பனிரெண்டாம் இடத்துல இருந்து ஆறாம் இடத்தை பார்வை செய்கிறாரு. இது வந்து விபரீத ராஜ யோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்புங்க. ஒரு மறைவு ஸ்தான அதிபதி ஒரு மறைவு ஸ்தானத்துல போய் உட்காந்து அந்த மறைவு ஸ்தானத்தையே பார்வை செய்யும் அமைப்பு அப்படின்னு எடுத்துக்கிட்டா இது விபரீத ராஜ யோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு. இப்போ அவரே பாக்யாதிபதியும் ஆவறாரு. பாக்யாதிபதி விரயஸ்தானத்துக்கு போறதுனால அதனால ஏதாவது பாதிப்பு வருமா அப்படின்னா அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை வராதுங்க. ஏன்னா அந்த பாக்கியஸ்தானத்துக்கு கேந்திர அமைப்புல தான் உட்கார்றாரு அப்படிங்கிற அமைப்புல ஒன்றும் பாதிப்பு அவ்வளோவா வராது. சரிங்களா? இப்போ அந்த குரு பகவான் வந்து இந்த ஒரு வருட காலம் என்ன மாதிரி பலன் கொடுப்பாரு அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா, அவங்களுக்கு பாருங்க, கடகராசிக்காரங்களுக்கு வந்து இப்போ கொஞ்ச காலமாக இப்போதான் வந்து அஷ்டம சனியும் முடிஞ்சு சனி பகவான் பாகிஸ்தானத்துக்கும் போயிருக்காரு. அதோட விடிவு காலமும் கொஞ்சம் இப்போதான் அவங்களுக்கு கொஞ்சம் பிறந்திருக்கு. இப்போ குரு பகவானும் விரயஸ்தானத்துக்கு போயிருட்டாரு. அதனால ஏதாவது பிரச்சனை கொடுத்துருமா அப்படின்னா அப்படியெல்லாம் வராதுங்க. சரிங்களா? குரு பகவான் விரயஸ்தானத்துல இருந்தாலும் நல்ல பலன்களை தரக்கூடிய அமைப்பாகவே இருக்காருங்க. அந்த குரு பகவான் வாங்கியிருக்க சாரம் என்ன? இப்போ சஞ்சாரம் இப்போ இருக்கிறது செவ்வாயினுடைய சாரம். செவ்வாயினுடைய சாரம் அடுத்தவர் திருவாதிரை நட்சத்திரம், தன் அதுக்கு அடுத்தது சுயசாரத்துல வராரு. இந்த மாதிரி அமைப்பு எல்லாமே நன்மையை தரக்கூடிய அமைப்பாக தாங்க இருக்கு. இப்போ அந்த செவ்வாயினுடைய சாரம் வாங்கிய குரு பகவான், பாக்யாதிபதியான குரு பகவான் வந்து பார்க்கக்கூடிய இடங்கள்லாம் என்ன அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா, விரயஸ்தானத்துல இருந்து உங்களுடைய ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்தில் விரயஸ்தானத்திலிருந்து பார்க்கக்கூடிய இடங்கள் வந்து நாலாம் இடத்தை தன்னுடைய ஐந்தாம் பார்வையா பார்க்கறாரு, ஆறாம் இடத்தை தன்னுடைய ஏழாம் பார்வையா பார்க்கறாரு, தன்னுடைய ஒன்பதாம் பார்வையா எட்டாம் இடத்தை பார்வை செய்கிறாருங்க. இந்த மாதிரி இடங்கள்லாம் குரு பகவானுடைய பார்வை விழுது. இது எல்லாமே வந்து வந்து நல்ல பலன்களை தரக்கூடிய அமைப்பு தாங்க. ஏன்னா குருவுடைய பார்வை அப்படின்னு எடுத்துக்கிட்டா குரு இருக்கிற வீட்டை விட பார்க்குற வீட்டை வளர்ப்பாரு. பார்க்குற வீட்டுக்கு உண்டான ஆதிபத்தியம் காரகம் தன்னுடைய பார்வையால வளர்ச்சி அடையக்கூடிய அமைப்பு. இந்த உயிர் காரகமும் ஜாதகருக்கும் நல்ல பலன்களை தரக்கூடிய அமைப்பு. இந்த மாதிரி அமைப்பு நல்ல அமைப்பாக கொடுக்கக்கூடிய அமைப்பே குருவுடைய பார்வையாகுங்க. இப்போ செவ்வாயினுடைய சாரம் வாங்கி அந்த குரு பகவான் நாலாம் இடத்தை பார்க்கக்கூடிய அமைப்பு அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா ஜாதகருக்கும் வந்து அவங்களுடைய தாய்க்கும் உறவு நிலை நல்லாவே இருக்குங்க. இது வரைக்கும் தாய்க்கு ஏதாவது உடல் ஆரோக்கிய குறைபாடு இருந்துக்கிட்டே இருந்திருந்தாலும் இதுக்கு மேலே அவங்க தாய்க்கு உடல் ஆரோக்கியம் நல்லாவே இருக்கும். நல்ல பலன்கள்லாம் அவங்க தாய்க்கு நடக்கக்கூடிய அமைப்பாகவே இருக்குங்க. சரிங்களா? அடுத்தது ஜாதகருக்கு பாருங்க. இப்போ விரயஸ்தானத்துல தனக்காரகன் குரு யாரு? தனத்துக்கும் காரகர் இல்லைங்களா? தனக்காரகர் வந்து ஆறாம் இடத்துல நின்று நாலாம் இடத்தை பார்வை செய்யும் அமைப்பு. அதுவும் செவ்வாயினுடைய அந்த ராசிக்கு யோகாதிபதி செவ்வாய் ஆவார். ஏன்னா செவ்வாய் பகவான் பாருங்க பஞ்சமாதிபதி ஆகிறாரு. பஞ்சமாதிபதி கர்மாதிபதியான பத்தாம் அதிபதி மாறார். அந்த பத் அந்த யோகாதிபதி சாரம் வாங்கிய செவ்வாய் பாக்யாதிபதி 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 யாரு அப்படின்னு எடுத்துக்கிட்டா ஒன்பதாம் அதிபதி ஆறாரு குரு பகவான். பஞ்சமாதிபதி அப்படிங்கிறது செவ்வாய் ஆகிறார். இந்த அமைப்புல அந்த குரு பகவான் உட்கார்ந்து நாலாம் இடத்தை பார்க்கறாரு அப்படிங்கிறதுனால செவ்வாய் பூமிக்கு காரகர், நாலாம் இடம் வீடு மனையை குறிக்கக்கூடிய இடம் அப்படிங்கிறதுனால அந்த குரு பகவானே நாலாம் இடத்தை பார்க்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறதுனால பாருங்க கடக ராசிக்காரங்களுக்கு இந்த குரு பயிற்சிக்கு அப்புறம் ஏதாவது இடம் வாங்கணும், வீடு கட்டணும், சொந்த இடமாவது வாங்கணும். அதாவது ஒன்று பழமொழி சொல்லுவாங்களே, எ எலி வேலையாக இருந்தாலும் தனி வேலையாக இருக்கணும் அப்படின்லாம் பழமொழிலாம் சொல்லுவாங்களே, அந்த மாதிரி கொஞ்சமாக சொந்த இடம் வாங்கணும் அப்படின்னு கடகராசிக்காரங்கெல்லாம் எதிர்பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா இந்த காலகட்டம் வந்து உங்களுக்கு நல்ல பலன்கள் கொடுக்கக்கூடிய அமைப்பாகவே இருக்குங்க. ஏன்னா குரு பகவான் விரயஸ்தானத்திலிருந்து நாலாம் இடத்தை பார்க்கறதுனால இது வந்து சுப விரயமாக ஆகக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறதுனால சொந்த வீடு அமையக்கூடிய யோகம் உண்டாகக்கூடிய அமைப்புங்க. ஆறாம் அதிபதி ஆறாம் இடத்தையே பார்க்கறாரு அப்படிங்கிறதுனால நீங்கள் கடன் நீங்கள் கேட்குற இடத்துலலாம் கடன் கிடைக்கக்கூடிய அமைப்பு. அதனால் உங்களுக்கு வந்து கடன் வாங்கி நீங்கள் வீடு கட்டக்கூடிய யோகா அமைப்பெல்லாம் வர அமைப்பாகவே இருக்குங்க இந்த குரு பயிற்சி. இந்த மாதிரி நீங்கள் இதுக்கெல்லாம் முயற்சி எடுத்தீங்கன்னா நல்லபடியாக நடக்கக்கூடிய அமைப்பு உண்டு. உங்களுடைய ஜனன கால ஜாதகத்தில் நாலாம் இடமும் லக்கணமும் நல்ல அமைப்பாக இருந்து நாலாம் இடத்துக்கு உண்டான யோக திசையோ நட்பு திசையோ நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னா இந்த கோச்சாரத்தில் வரக்கூடிய குரு பகவானால் உங்களுக்கு நன்மையை தரக்கூடிய அமைப்பு அப்படிங்கிற மாதிரி இருக்கிறதுனால இது பலனை தரக்கூடிய அமைப்பு. இந்த மாதிரி வீடு இடம் வாங்கணும், சொந்த சொத்து வாங்கணும் அப்படின்னு நீங்கள் முயற்சி செஞ்சிட்டு இருந்தீங்கன்னா இந்த ஒரு வருட காலம் நல்ல பலன்களை தரக்கூடிய அமைப்பாக இருக்கிறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு கடன் கேட்குற இடத்துல கிடைத்து நீங்கள் இடம் வாங்கக்கூடிய யோகமாகவே இருக்குங்க. ஏன்னா ஆறாம் இடம் கடனை குறிக்கக்கூடிய இடம். அந்த ஆறாம் இடத்தையே தனத்துக்காரகர் ஆறாம் இடத்து அதிபதி ஆறாம் இடத்தையே பார்க்கறதுனால நீங்கள் கேட்குற இடத்துல இருந்து கடன் உதவி உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அமைப்பு, பண வரவு கிடைக்கக்கூடிய அமைப்புங்கிறதுனால நான் சொல்கிறேன். சரிங்களா? இந்த மாதிரி நல்ல பலன்கள் நடக்கக்கூடிய அமைப்பே உண்டு. ஏன்னா ஒரு விரயம் அப்படின்னா விரயஸ்தானத்திலிருந்து குரு பகவானை பார்க்கறதுனால ஒரு சுப விரயமாக ஆகக்கூடிய அமைப்பாக உண்டு. அது சொத்து வாங்குறது மூலயமா வந்து ஒரு விரயம் சுப விரயமாக ஆகட்டும் அப்படிங்கிற காரணத்தினால இந்த மாதிரி ஒரு நல்ல விஷயத்துக்கு நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக கை கூடக்கூடிய வாய்ப்பு உண்டுங்க. சரி, அடுத்தது வந்து ஆறாம் இடத்தை குரு பார்க்கறதுனால உங்களுக்கு இது வரைக்கும் ஏதாவது உடம்பு சரியில்லாமல் வைத்திய செலவு ஏதாவது நீங்கள் செஞ்சிட்டு இருந்தீங்க அப்படின்னா, ஏன்னா அஷ்டம சனி வேற கடந்து வந்திருக்கீங்க கடகராசி நேர்கள். கண்டிப்பாக எத்தனையோ இன்னல்கள், எவ்வளையோ பிரச்சனைகள், எத்தனையோ கஷ்டங்கள் நஷ்டங்கள்லாம் பார்த்து கடந்து வந்திருப்பீங்க. அது மூலயமா உங்களுக்கு பாதிப்பு பிரச்சனைகள், இந்த மாதிரி கடன் பிரச்சனையும் சரி, உடம்பு சரியில்லாமல் வைத்திய பிரச்சனை, எதிரிகள் மூலயமா பிரச்சனை, இந்த மாதிரி எந்த பிரச்சனை இருந்தாலும் இந்த குரு பயிற்சிக்கு அப்புறம் உங்களுக்கு வந்து நல்ல பலன்கள் நடக்கக்கூடிய அமைப்பாகவே இருக்குங்க. தன் வீட்டை தானே ஆறாம் அதிபதி பார்க்கறதுனால இது மூலியமா இது வரைக்கும் உங்களுக்கு கஷ்டங்கள் நஷ்டங்கள் இருந்திருந்தாலும் இதெல்லாம் விலகி போக விலகி உங்களை விட்டு ஓடுற அளவு அமைப்பில் தாங்க அந்த குருவுடைய பார்வை இருக்குங்க. சரிங்களா? நல்ல பலன்களை தரக்கூடிய அமைப்பாகவே உண்டுங்க. வேலை மா வேலைக்கு மாற்றம் ஏதாவது எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க, செஞ்சிட்டு இருக்க வேலையில பிடிக்கல, வேற இடம் நல்ல வேலையாக பார்க்கணும், நல்ல வேலைக்கு போகணும், இல்லை இடமாற்றம் செய்யணும், ஊரில் ஒரு ஊர் விட்டு ஒரு ஊருக்கு போகணும், இந்த மாதிரிலாம் நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா இந்த காலகட்டம் உங்களுக்கு கை கூடக்கூடிய அமைப்பாக இருக்குங்க. ஒரு வேலை விட்டு இன்னொரு இடமாற்றம் நீங்கள் செஞ்சீங்கன்னா அது உங்களுக்கு நல்லபடியாகவே மாறக்கூடிய அமைப்பாகவும் இருக்குங்க. சரிங்களா? வேலை விஷயம் பொறுத்த வரைக்கும் பாருங்கள், நல்ல பலன்கள் தரக்கூடிய அமைப்பாகவே இந்த குருவின் பார்வை உண்டு. அடுத்தது எட்டாம் இடம். எட்டாம் இடத்தை குரு பார்க்குறாரு. எட்டாம் இடம் அப்படின்னுட்டுனா திடீர் அதிர்ஷ்டத்தை குறிக்கக்கூடிய இடம். அடுத்தது கௌரவத்தை, ஒரு ஜாதகருக்கு கௌரவமா இருக்காரா, நல்ல மதிப்பு மரியாதையோடய இருக்காரா அப்படின்னா அந்த எட்டாம் இடத்தை பொறுத்தே பலன் நடக்குங்க. அந்த எட்டாம் இடத்தை வந்து குரு பார்க்கறதுனால உங்களுக்கு மதிப்பு மரியாதை வேலை செய்கிற இடத்துலையும் சரிங்க, எல்லா இடத்துலையும் ஊருக்குள்ள உங்கள் குடும்பத்துலையும் சரிங்க, உங்களுக்கு மதிப்பு மரியாதை கௌரவத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பாகவே இந்த குருவின் பார்வை இருக்கிறதுனால இந்த குரு பயிற்சிக்கு மேலே கடகராசி நேர்களுக்கு இது வரைக்கும் வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டுருந்தாலும் இதுக்கு மேலே நல்ல பலன்கள் நடக்கக்கூடிய அமைப்பாகவே இந்த குரு பயிற்சி உண்டு. சரிங்களா? என்ன கொஞ்சம் குரு வந்து ஜன்மத்துக்கு ஒரு ஐப்பசி மாதம் ஒன்றாம் தேதியிலேருந்து கார்த்தி மாதம் வரைக்கும் இருந்துட்டு ரிட்டர்ன் ஆறாரு இல்லைங்களா, பின்னோக்கி நகரக்கூடிய அமைப்பு வருது இல்லைங்களா. அந்த ஜன்ம குருவாக வரும் காலம் மட்டுமே ஒரு ஒன்றரை மாதம் ரெண்டு மாதம் அளவு நீங்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கக்கூடிய அமைப்பாக மட்டும்தாங்க இருக்கே தவிர மற்றபடி வந்து அந்த எந்த விஷயத்திலும் பாதிப்பு கொடுக்காத அமைப்பேவே இந்த குரு பயிற்சி உங்களுக்கு இருக்குங்க. சரிங்களா? நல்ல பலன் தரக்கூடிய அமைப்பாகவே உண்டு. சரிங்களா? அந்த காலகட்டத்தில் மட்டும் கொஞ்சம் சூதானமாக, இப்போ நான் சொன்னேன் இல்லைங்களா, அதிசாரமாக குரு பகவான் கடகராசிக்கு வராரு, அந்த தேதியை குறித்து வச்சுக்கோங்க. அந்த காலகட்டத்தில் மட்டும் நீங்கள் புதிய முயற்சி எடுக்கிறது, சொந்த தொழில் ஏதாவது செஞ்சிட்டு இருந்தீங்கன்னா டக்குன்னு நீங்கள் முடிவு எடுக்கிறது, குடும்பத்தில் வாக்குவாதம் இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் வரக்கூடிய அமைப்பு இருக்கிறதுனால அந்த காலகட்டம் மட்டும் நீங்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்தால் போதுங்க. மற்ற விஷயத்தில் எந்த ஒரு பாதிப்பும் வராது, நல்ல பலன்கள் தரக்கூடிய அமைப்பே உண்டு. குருவின் பார்வை கோடி நன்மையை கோடி தோஷத்தை நீங்கக்கூடிய அமைப்பாகவே இந்த குரு பார்வை இருக்கிறதுனால அவர் உங்கள் லக்னத்துக்கு வந்து பாக்யாதிபதி பஞ்சமாதிபதி சாரம் வாங்கி பயிற்சியாக போயிருக்க அமைப்பு, இதெல்லாமே நல்ல பலன் தரக்கூடிய அமைப்பாகவே கடக ராசி நேயர்களுக்கு இருக்குங்க. சரிங்க, யோகமான பலன் தரக்கூடிய அமைப்பாகவே இருக்குங்க. அடுத்தது சொந்த தொழில் நீங்கள் செஞ்சிட்டு இருந்தீங்கன்னா சொந்த தொழில்னா நல்ல லாபத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பாகவே இருக்குங்க. ஏன்னா பத்தாம் அதிபதி செவ்வாயினுடைய சாரம் வாங்கி விரயஸ்தானத்தில் இருந்தாலும் அந்த குரு பகவான் பொறுத்த வரைக்கும் பாருங்க, கடக ராசி நேயர்களுக்கு நல்ல பலன் தரக்கூடிய அமைப்பாக மட்டும்தாங்க இருப்பார். அது பிரச்சனை தரக்கூடிய அமைப்பில் இருக்க மாட்டார். ஏன்னா அந்த ராசிக்கு உச்ச கிரகம் இல்லைங்களா, அந்த உச்ச கிரகம் வந்து அந்த வந்து ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல, அதாவது தன் கிரகம் பொறுத்த வரைக்கும் பாருங்க, நம் ஜோதிட சாஸ்திரம் என்ன சொல்லுதுன்னா தன் ஆட்சி வீட்டுக்கும் சரி உச்சம் வீட்டுக்கும் பக்க நெருங்க அம பக்கத்துல இருந்தானா அந்த கிரகம் தன்னுடைய அமைப்பு முழுமையா பலனை தரும் அப்படிங்கிற ஒரு ஜோதிட சாஸ்திரம் உண்டு. இப்ப ராசிக்கு உச்ச வீடான கடக ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் நல்ல பலன்கள் முழுமையான பலன்களை தரக்கூடிய அமைப்பாகவே கோச்சார நிலை இருக்குதுங்க. பாதிப்பு கொடுக்கக்கூடிய அமைப்பில் இல்லை. சரிங்களா, உங்களுடைய ஜனன கால ஜாதகத்துல லக்னாதிபதி நல்ல அமைப்புல இருந்து நடக்கக்கூடிய திசை ஓரளவு நல்ல பலனை தரக்கூடிய அமைப்பாக இருந்துச்சுன்னா, இப்ப கோச்சாரத்தில் வந்திருக்க குரு பகவான் உங்கள் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடமான விரயஸ்தானத்துல இருந்தாலும் சரிங்க, முழுமையான நல்ல பலன் தரக்கூடிய அமைப்பாகவே உண்டே தவிர எந்த விதத்திலும் பாதிப்பு தராத அமைப்பு தாங்க. சரிங்களா, குரு பயிற்சி பொறுத்த வரைக்கும் கடகராசிக்கு நல்ல பலன்கள் தரும். ஏன்னா விரய செலவு ஆகக்கூடிய அமைப்பு உண்டு அப்படிங்கிறதுனால சுப விரயமாமே தான் ஆகுமே தவிர எந்த விதத்திலும் பாதிப்பு கொடுக்காது. பிள்ளைகள் விஷயமா படிக்கிற விஷயம் படிப்பு விஷயமா நீங்க செலவு செய்யக்கூடிய அமைப்பு, திருமண வயதில் உங்களுடைய பிள்ளைகள் இருந்துச்சுன்னா அவங்க உங்க பிள்ளைங்களுக்கு நீங்க திருமணம் செய்து தர செஞ்சு வைக்க மூலியமா செலவுகள் விரை ஆகுது இல்லைங்களா, சுப விரயமா ஆகக்கூடிய அமைப்பு. இது மாதிரி சுப விரயமே தான் ஆகுமே தவிர எந்த விதத்திலையும் பாதிப்பு வராது. ஏன்னா ஐந்தாம் அதிபதி சாரம் வாங்கி குரு பகவான் வந்து பனிரெண்டாம் இடத்துல விரயஸ்தானத்துல இருந்தாலும் அவர் வந்து புத்திரக்காரகர் இல்லைங்களா, அப்படிங்கிற ஒரு அமைப்புல உங்க பிள்ளைகள் விஷயமா நீங்க எந்த செலவு செஞ்சாலும் நல்ல பலன்களாகவே இருக்குமே தவிர அது மூலியமா எந்த பிரச்சனையும் வராதுங்க. சரிங்களா, இந்த குரு பயிற்சி பொறுத்த வரைக்கும் கடக ராசி நேயர்களுக்கு நல்ல பலன்களை தரக்கூடிய அமைப்பாகவே இருக்குங்க. சொந்த தொழில் செஞ்சிட்டு இருந்தாலும் சரி, வேலைக்கு போயிட்டு இருந்தாலும் சரிங்க, எல்லாருக்குமே நல்ல பலன் தரக்கூடிய அமைப்பாகவே இந்த குரு பயிற்சி உண்டு. சரிங்களா, நீங்க பாருங்க, உங்களுக்கு என்ன மாதிரி பலன்கள் இன்னும் அதிகமாக எந்த பிரச்சனையும் வராமல் பாதிப்பு இல்லாமல் இருக்குன்னா, வியாழக்கிழமை வியாழக்கிழமை குரு பகவானுக்கு போய் ஒரு விளக்கு போட்டுக்கிட்டு வந்து பரிகாரம் மாதிரி, அதாவது விளக்கு போட்டுட்டு போய் அந்த நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானை வந்து கும்பிடணும். கும்பிட்டுட்டு நீங்கள் உங்கள் ஒம்பது சுற்று சுற்றிட்டு குரு பகவான் நேருக்கு நேரு நின்று சாமி கும்பிட்டுட்டு வாங்க. இதுவே நல்ல பலன் தரக்கூடிய அமைப்பாகும். ஏன்னா விரயஸ்தானத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் வந்து வேற எந்த பிரச்சனையும் பாதிப்பு கொடுக்கக்கூடாது அப்படின்னா இந்த மாதிரி பலன்கள். ஏன்னா உங்களுடைய ஜனன கால ஜாதகத்துல குரு எந்த நிலையில இருக்காருன்னு தெரியாது இல்லைங்களா. உங்களுடைய ஜனன கால ஜாதகத்துல குரு பகவான் ஏதாவது வக்கரமாகியோ அல்லது நீச்சமாகவோ அல்லது பாவ கிரகங்களுடைய சேர்க்கையோ ஏதாவது பாதிக்கப்பட்டு குரு ஏதாவது இருந்தானா இது வந்து பிரச்சனை கொஞ்சம் கொடுக்கக்கூடிய அமைப்பாக இருக்குது இல்லைங்களா? அதனால் நான் இந்த பரிகாரத்தை சொன்னேன். அந்த மாதிரி உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் குரு பகவான் பாதிக்கப்பட்டு இருக்கும் இருக்கிறவங்களுக்கு வந்து இப்போ விரயஸ்தானத்துக்கு வந்திருக்கிறதுனால அதனால் ஏதாவது பிரச்சனை வந்துருமா அப்படின்னா அதுக்கு தான் இப்போ வியாழக்கிழமான குரு பகவான் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. தொடர்ந்து ஒரு வருஷத்துக்கு நல்ல பலன்களே கொடுக்கக்கூடிய அமைப்பாகவே ஆயிடுங்க. கடகராசிக்கு பொறுத்த வரைக்கும் இந்த பனிரெண்டாம் இடமான விரயஸ்தானத்துக்குள்ள வந்தாலும் சுப விரயமாக தான் ஆகுமே தவிர வேறு வேறு எந்த பிரச்சனையும் கொடுக்காத அமைப்பு. உடல் ஆரோக்கிய குறைபாடு இருந்தாலும் வைத்திய செலவு வந்தாலும் எல்லாமே நல்ல பலன்கள் நடக்கக்கூடிய அமைப்பாகவே இருக்குங்க. சரிங்களா? இந்த குரு பயிற்சி நல்ல பலனை தரக்கூடிய அமைப்பாகவே கடகராசி நேயர்களுக்கு உண்டு. நன்றி, வணக்கம்.